மக்கள் விரோத நிலையையே எடுத்து வருகிறார் என்பது கவலை அளிக்கக்கூடியதாக ஒன்று இருக்கிறது. இப்ப நாளைக்கு எதை தூசி தட்ட போறாருன்னு தெரியல. ஏன்னா மக்களுக்கான பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கும்போது ஒன்னொன்னையா தூசி தட்டி தூசி தட்டி எடுத்துட்டு வந்து மக்கள் அடிப்படை பிரச்சனைகளை எல்லாம் விட்டு அவர் வந்து இன்னைக்கு ஒரு மாறுபட்ட அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். உதாரணத்திற்கு இன்று நீட் விலக்கு மசோதா குடியரசுத் தலைவர் அவர்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு. நான் தமிழக முதலமைச்சருக்கு இரண்டு கேள்வியை கேட்கிறேன். பத்திரிகை சகோதரர்கள் அந்த கேள்வியை அவரிடம் கேட்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நீட்டிற்கு விலக்கு அளிக்க முடியாது என்று தெரிந்தும் முதல் கையெழுத்து போடுவேன்னு சொன்னீங்களா? தெரிந்தும் முதல் கையெழுத்து போடுவேன் என்று சொன்னீர்கள் என்றால் நீங்கள் பொய் சொல்லி இருக்கிறீர்கள். இல்லை, தெரியாமல் முதல் கையெழுத்து போடுகிறார் என்றால் இந்த அடிப்படை சட்டம் கூட தெரியாதவரா நமது முதலமைச்சராக வந்திருக்கிறார். இதான் ரெண்டு கேள்வி. இது உச்ச நீதிமன்றத்தினால் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. மத்திய அரசும் ஒண்ணும் செய்ய முடியாது, மாநில அரசும் ஒண்ணும் செய்ய முடியாது. உச்சபட்ச அதிகாரமான குடியரசுத் தலைவரை இன்றதை நிராகரித்திருக்கிறார்கள். அதற்கப்புறம் சர்வ கட்சி கூட்டம் போட்டு என்ன செய்ய போறீங்க? அப்ப நீங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிறீர்களா? குடியரசுத் தலைவரின் அலுவலகத்தை மதிக்கிறீர்களா? எதையுமே நான் மதிக்க மாட்டேன். நான் வந்து பாராளுமன்றத்தை மதிக்க மாட்டோம், நாங்க மத்திய அரசையும் நாங்க மதிக்க மாட்டோம், குடியரசுத் தலைவர் அலுவலகத்தை நாங்க மதிக்க மாட்டோம், ஆளுநர் அலுவலகத்தை நாங்க மதிக்க மாட்டோம், மக்களின் கோரிக்கைகளை நாங்க மதிக்க மாட்டோம். அப்புறம் எதற்குத்தான் நீங்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை. வக்ஃப் போர்டு மசோதா பார்லிமெண்ட்ல ரெண்டு அவையிலையுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டாகிவிட்டது. அரசியலமைப்பு சட்டத்துல எத்தனை பேர் எதிர்க்கிறாங்கன்னு கணக்கு கிடையாது, நிறைவேற்றப்பட்டு விட்டது. அது பொதுமக்களுக்கானது. இன்னைக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் அதை வரவேற்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக என்று சொல்லிக் கொள்ளுகின்ற அரசியல்வாதிகள் தான் அதை எதிர்க்கிறார்கள். கிறிஸ்தவ சகோதரர்கள் அதை ஆதரிக்கிறார்கள், சாமானிய மக்கள் ஆதரிக்கிறார்கள். உதாரணத்திற்கு ஒருவர் ஒரு ஏக்கர் நிலம் வச்சிருந்தாருன்னா அதுல அஞ்சு சென்டை வந்து வக்ஃப் போர்டு வச்சிருந்தாங்கன்னா அந்த ஒரு ஏக்கர் அவர் நிறைய அவர் விற்க முடியாது, அவர் எதுவும் செய்ய முடியாது. இப்படி ஆக்கிரமிப்புகள் முப்பது சதவீதம் பஞ்சாப்ல மாத்திரம் முப்பது சதவீதமான நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அங்க உள்ள எதிர்கட்சிகள் ஆதரிக்க மறுக்கிறார்கள். ஏன்னா வக்ஃப்னு ஒரு வார்த்தை வந்துட்டா போதும், அது இஸ்லாமியர்களே அதை ஒத்துக்கொள்ளவில்லை. இன்னைக்கு ஒரு கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க, புதிய கட்சி, அதுல கேக்குறாங்க ஆர்ப்பாட்டம் நடத்தி விட்டு இந்த மசோதா எதுக்காக எதிர்த்து நடத்துறீங்க? எதுக்கு தெரியாது, அது அவங்களுக்கு தெரியுமா? அப்போ என்னன்னே தெரியாம தான் தமிழகத்துல உள்ள கட்சிகள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக மத்திய அரசு இருக்கிறது. வக்ஃப்னு வந்த உடனே இஸ்லாமியருக்கு எதிராக இருக்காங்க, இஸ்லாமியருக்கு எதிராக இருக்காங்க, இஸ்லாமியருக்கு எதிராக இருக்காங்க. நான் கேட்கிறேன், பாஜகவை ஆதரிக்கும் கட்சிகள் இஸ்லாமியர்களுக்காக சில நடவடிக்கைகளை முற்றிலுமாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் புதிய இஸ்லா சிறுபான்மையருக்கான பதினஞ்சு பாயிண்ட் ப்ரோக்ராம்னே வச்சிருக்காரு பிரதமர். இதுவே பாதி பேருக்கு தெரியாது. இன்னொன்று, அரபு நாடுகள் கட்சி ஐநூ அரபு நாடு ஆட்சி ஐநூறு பேரை ஆஹ் ரம்ஜான் அன்னைக்கு பிரதமரின் நல்லெண்ணத்தை பெற வேண்டும் என்பதற்காக அவங்க சிறையில இருந்தவங்களை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. யாருக்காவது தெரியுமா? ஒரு இஸ்லாமிய நாடு, இஸ்லாமிய நாடு பிரதமருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று, அந்த நாட்டின் இறையாண்மைக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று அங்கே சிறையில் வாடிய ஐநூறு பேரை விடுதலை செய்திருக்கிறார்கள் இஸ்லாமிய நாட்டுல. இது யாருக்கும் தெரியாது. இஸ்லாமிய நாடுகள் கூட நமக்கு அந்த மரியாதையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நாம் மதச்சார்பின்மையான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு தவறாக பாராளுமன்றத்துல நிறைவேற்றப்பட்ட பின்பு எங்கேயான ஆர்ப்பாட்டம் ரோட்ல நடக்கலாம், சட்டமன்றத்துல ஆர்ப்பாட்டம் நடக்கிறது நீங்க பாக்குறீங்களா? முதலமைச்சர் சொல்றாரு, அதுக்கு எல்லாரும் கோரஸா சொல்ற. என்னங்க நீங்க நினைக்கிறீங்க? சட்டமன்றத்தை வேண்டாம் வேண்டாம் ஆனா நாங்க வேண்டாம், ரோட்ல வந்து செய்யுங்க. அது என்னதான் நடந்து கொண்டிருக்குது சட்டமன்றத்தில்? ஏதாவது மக்கள் பிரச்சனையை சமீபத்துல எடுத்துக்கிறாங்களாங்க? ஏதாவது அடிப்படையில் தமிழக மக்களின் பிரச்சனைகளை சட்டமன்றம் எடுத்திருக்கிறதா? இல்ல. அதனால தமிழக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இன்னொன்று கண்டனத்திற்குரியது பாராளுமன்றத்துல நடந்திருக்குது. வக்ஃப் போர்டு மசோதாவை பற்றி பாஜக பாராளுமன்ற உறுப்பினர் பேசிக் கொண்டிருக்கிறார். வைகோ அதற்கு எதிர்த்து எதிர்ப்பு தெரிவித்தார். உடனே உள்துறை அமைச்சர் நமது அமித்ஷா அவர்கள் எந்திரிச்சு, வைகோ அவர்கள் உங்களுக்கு இந்தி தெரியும்னால தானே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, அவர் இந்தியில எல்லாம் பேசுறாரு, அப்ப நீங்க எல்லாம் இந்தி தெரிஞ்சுக்கிட்டு தமிழக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள் என்று மரியாதைக்குரிய அமித்ஷா எந்திரிச்சு உடனே சொன்னார். எப்படி உங்களுக்கு தெரியும்? அப்ப ஹிந்தி புரியுது, ஹிந்தி படிக்கிறீங்க, ஹிந்தி பேசுறதை எதிர்த்து பேசுறீங்க, அப்ப ஹிந்தி தெரியுமா இல்லையா? அது ஒரு கேள்வி கேட்டார். இன்னொன்று, வைகோ தமிழகத்துல நீங்க கால் வைத்து விடுவீர்களா என்று ஒரு கேள்வி கேட்கிறார். மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். எந்த இடத்துக்கு வேணாலும் தமிழகத்துல நீங்க கால் வச்சிருக்கீங்களான்னு என்ன அர்த்தம்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு நான் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள்ட்ட சொல்றேன், தொண்டர்கள்ட்ட சொல்றேன், தலைவர்கள்ட்ட சொல்றேன், கால் வைக்க முடியாது என்று சொன்ன பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கிறோமா இல்லையான்னு பாக்குறதுக்கு இன்னைக்கு உறுதி எடுக்கிறோம்னு சொல்றேன். என்ன ஆணவம் அதுன்னு நான் கேட்கிறேன். மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் எழுந்து அதை தெரிவிக்கிறார்கள். தமிழகத்துல நீங்க கால் வைத்திருவ பார்த்து வைகோ யாருங்க? இன்னைக்கு வைகோ பேசிக் கொண்டிருந்தார். அந்த வைகோ இன்னைக்கு பார்லிமெண்ட்டுக்குள்ள எப்படி கால் வைத்தார்? பழைய வைகோவோட வீடியோ எல்லாம் எடுத்து பாருங்க. கள்ள தோணியில ஏறி இலங்கைக்கு போனவருக்கு அவ்வளவு தைரியம்னா, பாரதிய ஜனதா கட்சி நேர்மையான ஆட்சி நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு இன்னைக்கு சொல்றாங்க. இன்னைக்கு அவங்க சொன்னனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல ஆட்சியில நாங்க கால் பதிக்கிறோமா இல்லையா நீங்க பாத்துருங்க. நான் சொல்றேன், பார்லிமெண்ட்ல என்ன எங்க வேணாலும் கால் பதிக்கிறோம்னா பார்லிமெண்ட் பதிக்கிறோம். இன்னைக்கு இதெல்லாம் ரொம்ப தவறான நிகழ்வுகள் பார்லிமெண்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இன்னைக்கு சொல்றேன், வக்ஃப் போர்டு மசோதாவை பற்றி பார்லிமெண்ட்ல நிறைவேற்றினப்பறம் சட்டமன்றத்துல எதிர்த்து பேசுறாங்க. நீட் மசோதாவை உச்சபட்ச அதிகாரத்தில் உள்ள குடியரசுத் தலைவர் திருப்பி அனுப்பினப்புறம் சர்வ கட்சி கூட்டத்துல பேசி என்ன பேச போறீங்க? மறுபடியும் மறுபடியும் தமிழக மக்களை ஏமாற்ற போறீங்களா? இன்னைக்கு கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானதுன்னு கம்யூனிஸ்ட் மாநில கூட்டத்துல போய் பேசுறாரு. முதல் உங்களோட கூட்டணி ஆட்சியை நடத்துனீங்களா? வெட்கம் இல்லாமல் கம்யூனிஸ்டை சார்ந்தவர்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி அறுதி பெரும்பான்மை இருந்த காலத்தில் கூட கூட்டணி ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. இன்னைக்கு கூட்டாட்சி தத்துவத்தை பற்றி பேசுகிறீர்களே, கூட்டணி ஆட்சியை நீங்க நடத்தி காண்பித்தீர்களா? அது யாருக்கும் எந்த உரிமையும் நாங்க கொடுக்க மாட்டோம். ஆனா நாங்க பேசிக்கொண்டே இருப்போம் என்றால் தமிழக முதல்வர் இனிமேல் பேசினால் அது அத்தனையும் பொய் என்பதை தமிழக மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள்.